TNPSCயில் அதிகப்படியாக கேட்கக்கூடிய கேள்வி தான் இலக்கணத்திலிருந்து கேட்கக்கூடியது. அதில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா தெரிநிலை பெயரெச்சம் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தெரிநிலை பெயரெச்சம் என்பது காலம் மற்றும் செயலின் தன்மையை வெளிப்படையாக காட்டும் பெயர் சொல்லை ஏற்று முடியக்கூடிய எச்சவினை சொல்லு தான் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். இதில் நம்ம காலம் அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன காலத்தை குறிக்கும் அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், இது மூணு காலத்தையுமே தன்மையை வெளிப்படையாக காட்டி வரக்கூடியது தான் இந்த தெரிநிலை பெயரெச்சம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதற்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இறந்த காலத்தில் படித்த மாணவன், நிகழ்காலத்திற்கு பாடுகின்ற மாணவன் வச்சுக்கலாம், வருங்காலத்துக்கு பாடும் மாணவன். தெரிநிலை பெயரெச்சத்தை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்குதுன்னா அதனுடைய காலத்தை வெளிப்படையாக காட்டும், செயலை வெளிப்படையாக காட்டும், பெயரை ஏற்று நிற்கும், விகுதி அல்லது இடைநிலையை பொறுத்து அமையும்.